நாங்கள்லாம் விக்கிர ஆராதனை செய்கிறதுல ஆனால் பொருளாசை உடையவளாக இருப்போம். உங்கள் வீட்டில் வந்து உங்கள் வீட்டை க்ளீன் பண்ணுற டியூட்டி எனக்கு கொடுத்தாங்கன்னா நான் என்ன செய்வேன்னு எனக்கு தெரியாது. நியூ ஜெர்சின்னுட்டு அமெரிக்காவில் ஒரு இடம் இருக்குது. அங்கே ஒரு பெரிய பணக்காரர், ஒரு தூத்துக்குடியை சேர்ந்தவர். அவர் வீட்டில் தங்கணும்னுட்டு எனக்கு ரெண்டு நாள் சொல்லியிருந்தாங்க. அவருக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க, பேர் சொல்லியே சொல்கிறேன், அதனால் நான் ஒன்றும் வருத்தப்பட மாட்டேன். இந்த செய்தி அவங்க கேட்டாலும் அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, என்ன நடந்ததான்னு சொல்கிறேன். அப்போ ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க ஒருத்தி அட்வொகேட்டாக, இன்னொருத்தி பெரிய அக்கௌண்டண்ட் ஆகிக்கிறா. அவர் பயங்கரமான ஃபைனான்ஸில் பெரிய கில்லாடி, பெரிய வீடு. இப்போ எனக்கு மகா படுத்த ரூமில் படுங்க, அங்கே தான் பாத்ரூம்லாம் லேட்டஸ்ட்டாக இருக்குது brother, latest bathroom, latest toilet, நீங்கள் இங்கே படுங்கன்னு சொல்லிட்டாங்க. சரின்னு நான் போனேன். போனால் அந்த ட்ரெஸ்ஸிங் டேபிளில் முப்பத்தாறு லிப்ஸ்டிக் கலர், முப்பத்தாறு. நீங்கள் கேட்பீங்க எப்படி தெரியும், நான் எண்ணி பார்த்தேன். என்னைய கொண்டு விட்டாங்கன்னா அப்படிதான் முப்பத்தாறு கலர் லிப்ஸ்டிக். நான் நினச்சேன் இவ என்ன செய்கிறான்னுட்டு. ரெண்டு நாள் கழிச்சு அவ வந்தா, ஒரு ட்ரெஸ்ஸும் போடலை, கிட்டத்தட்ட இவ்வளவு தான் போட்டிருந்தா. நான் சொன்னேன் ட்ரெஸ்ஸுக்கு ஏற்றதானே லிப்ஸ்டிக்கு, அப்போ லிப்ஸ்டிக் இது எத்தனை வாங்கி வச்சிருக்கா, எனக்கு விளங்கவே இல்லை. சரின்னு பாத்ரூம்குள்ளே போனால் அங்கே நாற்பத்தி ரெண்டு லிப்ஸ்டிக். அந்த வீட்டில் மட்டும் என்னைய சொல்லி இதை கொஞ்சம் க்ளீன் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தாங்கன்னா ரெண்டு லாரி நிறைய வேண்டாத பொருள் வச்சுருப்பேன். பக்கத்தில் கை பிடிச்சிக்கலுங்க, உங்கள் வீட்டில் வேண்டாத பொருள் எவ்வளோ இருக்குது? யாரோ ஒரு சகோதரி சொல்லலாம், நான் ஒரு சாரியை உடுத்தி ஆறு வருஷம் வச்சுது, ஆனால் வச்சுருக்கேன். எதுக்கு வச்சுருக்கேன்? ஜெயலலிதா அம்மா தொள்ளாயிரம் செருப்பு வச்சுருந்தா, ஆயிரத்தி இரநூறு சேலை வச்சுருந்தா, ஆனால் போகும்போது தேசிய கொடி தான் போட்டு போனானுங்க தெரியுமா? எத்தனையோ விதவிதமான கார் வச்சிருந்தா, ஆனால் கொண்டு போனது பீரங்கி வண்டியில் கொண்டு போனானுங்க. சிலருக்கு அது வாங்கணும் இது வாங்கணும், ஃபோன் வந்துட்டா மூணு மாசத்துல வாங்கு, இது இது பழச போச்சு. என்ன வரத்து வர்றீங்கப்பா. இன்னைக்கு போய் வீட்டில் முழங்கால் போட்டு சொல்லுங்க, ஆண்டவரே இந்த வீட்டில் தேவையில்லாத பொருளெல்லாம் தூக்கி எறிஞ்சிடன்ட்டு. தேவையில்லாத பொருளை நாயும் பேயும் யூஸ் பண்ணும். லிசன், நான் யாரையும் குறை சொல்கிறதுக்கால வேதத்தில் இருக்க அர்த்தத்தோடு பேசுகிறேன்.